இன்றைய மன்னா ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தினால் நடத்தப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை ஒரு மனுஷனுடைய கரத்தில் இல்லை, மனுஷியோட கரத்தில் அல்ல, அல்லது உங்களுடைய கரத்திலே இல்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய கரத்தினாலே நடத்தப்படுகிறது. அவரே உங்களை நடத்துகிறார். அவர் உங்களை நடத்துகிறபடினால் அவர் உங்களை நேர்த்தியாய் நடத்த வல்லவர். நீங்க அப்படியே கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்க அல்ல, பலத்த கையாகிய இயேசுவின் கரத்தோடு இருக்கிறவர்கள். அவர் உங்களை நித்தமும் நடத்துவார், நேர்த்தியாக நடத்துவார். பிரயோஜனமாய் இருக்கிறதை போதித்து நடக்க வேண்டிய வழியில நடத்துவார். அவருடைய வழி நடத்துதல் ஆச்சரியமாக இருக்கும், அற்புதங்களை காண செய்யும். நீங்க சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் அதை சேர்க்கும். ஓகே, ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேலையில கூட அப்பா உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படுவதாக. இயேசுவே அவர்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். நீரே ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டிருக்கிறக்காக நன்றி. உம்முடைய வல்ல பெருங்கரம் பலத்த கரங்களை நடத்தி செல்வதாக. உம்முடைய மகிமையானவைகளை பார்க்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் ஆண்டவரே அவங்களை அற்புதங்களை காண செய்கிற நாளா இருக்கட்டும். நேர்த்தியாய் நடத்துகிறவரே உமக்கு நன்றி. உம்முடைய வழிகள் ஆச்சரியமானவைகள், அற்புதங்களை காண செய்ய போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.